படுகிறது.
காலை ஆறு மணி. இன்று ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை.
சந்திரமதியாக நடித்த அக்கா சுமதி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக இந்த கைத்திரடை பொன்னாடை அளிக்கப்படுகிறது. விஸ்வாமித்திராக நடித்துக் கொண்டிருக்கின்ற ஜோதி மகாலிங்கம் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக இந்த பொன்னாடை அளிக்கப்படுகிறது. இந்த நாடகத்தை சிறு சிறப்புமாக நடத்தி நடத்தி கொடுத்த மன்னார்குடியை சேர்ந்த பிரேமணன் அவர்களுக்கு இந்த கைத்திரடை பொன்னாடை அளிக்கப்படுகிறது. வைப்பம் நாடகத்தை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த வடமட்டம் மாரியப்பன் என்பதை வைப்பம் மாரியம்மா மாரியப்பனாக மாற்றி எங்களுக்காக சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மாரியப்பன் அண்ணன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக கைத்தறி அளிக்கப்படுகிறது.
வைப்ப மாரியம்மனா
ஹார்மோனியம் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக கைத்தறி அளிக்கப்படுகிறது.
மிருதங்க சக்கரவர்த்தி வீரமணி அவர்கள்.
திருவாரூர் வீரமணி அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மிருதங்கம் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக கைத்தறி அளிக்கப்படுகிறது.
இங்கே ஆளோடு வசித்துக் கொண்டிருக்கின்ற பாப்பானை சேர்ந்த சசிகுமார் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அளிக்கப்படுகிறது. இங்கே தாளம் வாசித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மன்னாருடைய இசை நாடக கலைஞருடைய வருங்கால மதிப்புக்குரிய சுடரொளி என்று சொல்லக்கூடிய மாஸ்டர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை அறிவித்து பெரும்படுத்துகிறார்கள். மேடையிலே மேடையிலே முதலிரவு இரண்டாயிரவு புரிகின்ற பாகம் சிறப்பாக நடித்துக் கொடுத்த அளக்குடி பழனிவேல் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே சத்திய கீர்த்தியாக நடித்த மதிப்புக்குரிய உலகத்தில் நடித்திருந்த பொன்னாடை வைத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
அன்புக்கரசி
கலக்கலா ஒரு ராசா வந்தாரு, அது இவரே தானா மறுபடியும்?
சந்திரமதியாக நடித்த மற்றொரு சந்திரமதி நடித்த மன்னார்குடி இசை நாடக நடிகர் சங்கத்தினுடைய அங்கத்தினர் மதிப்புக்குரிய அன்புக்கரசி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். டான்சராக நடித்த
வாப்பா வாப்பா மேடைக்கு வா.
கலக்கல் ராணி.
புதுக்கோட்டை சென்னை கலக்கல் போதுமணி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்த இருக்கிறார்கள். வாங்க வாமா வாங்கம்மா.
அம்மா வாங்கம்மா.
அந்த பழைய சோறு தின்னுட்டு கொஞ்சம் நல்லா ஒரு பழைய சோறு தின்னுட்டு
அதான் அது.
மதுரை மல்லி, இது மதுரை மல்லி. வாகன ஓட்டுநர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வாகன ஓட்டு.